இந்தா. இந்த இதையும் முடி, இதையும் முடி, ஏய், ரெண்டையும் முடுறா, இதையும் முடி.
தீபாவளிக்கு எடுத்த வீடியோ போடுறதுக்குள்ளே பொங்கலே வந்துட மாட்டேதுங்க. எல்லோரும் தீபாவளி அப்போ நிகழ்னுடைய மாமா தோட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே தான் கோழியை தட்டிட்டாங்க தீபாவளிக்கு. நாங்கள் போன உடனேவே சரி அதை கொதிக்க வச்சிடணும் இல்லையா? ஒரு பக்கம் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இளநியை வெட்டி வெட்டி வயிற்றை ஃபில் பண்ணிகிட்ருக்குறாங்க. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இதில் ஒரு காமெடி என்னென்னா, எங்கள் சித்தி சோலோவாக குழம்பு வச்சிட்ருக்குறாங்க ஜம்முன்னு. ஆனால் வந்துட்டு அதாவது நிகழ்னோட அம்மத்தா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டமாக கூடி கும்மி அடிச்சிட்ருக்குறோம். நிகிலன் செம சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறாரு.
இங்க ரெண்டு பேரும் எதுக்காக தெரியுமா பாடி கட்டா வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன் ஒம்பளுத்து அடிச்சு போடுறான். அது நடக்க கூடாதுன்னு உங்களை வச்சிருக்கேன்.
மேல் சோதனை போதுமடா சாமி.
நாங்கள் நாட்டுக்கோழி சிந்தாமணி செய்கிறோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு கடுகு, கருகாப்பில், நல்லா சின்ன வெங்காயம் தேவையான அளவு நிறைய போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகா வந்து விதை எடுத்து போட்டு தாளிச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும்.
கரண்டி இல்லாம இன்ன வரைக்கும் சமைக்கிற வந்தியா நீ? பிறந்தவங்க கூட.
எதுக்காகங்க?
என் பையன் புட்டுச்சுட்டு விளையாடுறதுக்கு.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா நீங்க.
உறவெல்லாம் ஒன்றாக, விழியெல்லாம் தேனாக.